அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு வேடசந்தூரில் மைய அரசாங்கத்தினுடைய ஒரு சிறப்பான ஆராய்ச்சி நிலையத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க அஸ்வகந்தா என்ற ஒரு மூலிகை பயிரை செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் டாக்டர் பி. மணிவேல். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் ICR அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில் National Research Centre for Research and Commercial Agriculture NIRCA அப்படின்னு சொல்லக்கூடிய வேடசந்தூரில் இருக்கிற சென்டர். பழைய பேர் வந்து இதுக்கு வந்து மத்திய புகையிலை ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு. அங்கே வந்து விஞ்ஞானியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குறிப்பாக வந்து அஸ்வகந்தா இதில் ஒரு கடந்த ஒரு 16 வருஷங்களுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கேன். அந்த பயிரை பற்றி தான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சுருக்கமான ஒரு இன்ட்ரோடக்ஷன். இந்த பயிர் வந்து இந்தியாவில் வந்து ஒரு 800லேருந்து 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே பயிரிடப்பட்டு வருது. இந்த பயிருடைய பூர்வீகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா தான் அதனுடைய பூர்வீகம். ஆரம்பக்கட்ட காலங்களில் இது வந்து ஒரு சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடந்து முளைச்சி வந்த பயிர். இதனுடைய தேவை அதிகமானதுனால, இது பல விதங்களில் பயன்படுறதுனால தேவை அதிகமானதுனால இதனுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக வந்து கல்டிவேஷன் சொல்லுவாங்க. நம்ம வந்து விவசாயம் பண்ணி கொண்டு வர சுச்சுவேஷன் வந்துட்டோம். ஸோ அதுதான் இப்போதைக்கு இந்த கிராப் வந்து வட இந்தியாவில் பர்டிகுலராக வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களில் வந்து ஒரு 800 வருடங்களுக்கு மேலாக இந்த பயிர் வந்து பயிரிடப்பட்டு வேளாண்மை செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுது. இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடலில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு எத்தனை பிரச்சனைகள் வருமோ அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இதில் இருக்குது. அதாவது ஒரு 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 பர்ஃபெக்ட்டு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் இருக்கிற ஆயுர்வேதா, சித்தா, யுனானி இந்த மாதிரி எந்த ஒரு மருத்துவ பயிர் எடுத்தாலும் இந்த மூலிகை இல்லாத ஒரு காம்பினேஷனில் பொதுவாக எந்த மருந்து பண்ணாத அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு 80-90% மேலே வந்து இந்த மூலிகை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படி என்ன அந்த மூலிகையோட சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் உதாரணத்துக்கு பொதுவாக யார்கிட்டயா கேட்கேன், உங்களுக்கு என்னங்க மனுஷனுக்கு என்னென்னங்க பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், மக்கள் இமீடியட்டாக சொல்கிற விஷயம் வந்து சுகரு, பிபி, ப்ரெஷரு, கேன்சரு, அதே போல் இன்டர்னல் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், அப்புறம் ரீப்ரொடக்டிவ் ப்ராப்ளம், அதாவது விந்தணு குறைபாடு, இல்லை முட்டை ஓவரி இல்லாதது, குழந்தை பாக்கியம் இல்லாத மாதிரி. ஸோ இது இது இல்லைனாக்கா தோல் நோய், கோல்டு, காஃபு, இந்த மாதிரி எல்லா நோய்களையும் நம்ம சொல்லுவோம்.
அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன இந்த எல்லா நோய்களுக்குமே வந்து ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு மகத்துவம் வந்து இந்த ஒரு மூலிகையில் இருக்குது. இது வந்து முக்கியமாக மூளையில் போய் இறங்கி வேலை செய்கிறதுனால வந்து மன அழுத்தம் சுத்தமாக இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அதாவது மன அழுத்தம்னா ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதே போல் இது ஒரு வயகரா மாதிரி வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸாக ஒரு 18லேருந்து 36 கெமிக்கல்ஸ் இதுக்குள்ளே வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க ஆராய்ச்சி மூலம். அதனுடைய விளைவாக வந்து இந்த பயிர் வந்து உலக அளவில் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, இல்லைன்னா அந்த ஒரு வயகரா மாதிரி, இல்லைன்னா கேன்சர், இந்த மாதிரி பல விஷயங்கள்னால உலக அளவில் அதனுடைய மகத்துவம் அதிகமானதுனால இந்த பயிர் வந்து இந்தியா பூராமே இப்போ கல்டிவேஷனில் வந்துட்டுருக்கு. இந்த வருஷம் மத்திய சர்க்கார், மத்திய அரசாங்கம் இந்த பயிரை வந்து ஊக்குவிச்சு மக்களுக்கு இதனுடைய பலனை, இப்போ நான் சொன்ன அந்த பலனை நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த பலனை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வகந்தா கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற அத்தனை லாங்குவேஜ்லேயும் இதை பற்றி இதனுடைய அருமை பெருமைகளை பற்றி கொண்டு போகிறதுக்காகவே வந்து நிறைய ப்ரொஜெக்ட் சேங்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகம், தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ப்ரொஜெக்டை வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து இந்த அஸ்வகந்தாவை பற்றி அதனுடைய விழிப்புணர்வு, அதனுடைய புக்கு, அது சம்மந்தமான கல்டிவேஷன் ஆஸ்பெக்ட்டு, அதனுடைய பயன்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதில் போட்டு மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஒன்று. அதே போல் வந்து டிவியில், ரேடியோவில் எல்லாம் விளம்பரமாக கொடுக்குறாங்க. ஒரு அதாவது இதனுடைய தன்மையை வந்து தெரியாது நம்ம பயிர் 800 வருடங்களுக்கு மேலே வெளிநாட்டுக்கு யார் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. ஆனால் நமக்கு இதனுடைய முக்கியத்துவம் வந்து தெரியாதனால ஒன்லி சித்த வைத்தியத்தில் மட்டும் தெரிஞ்சிருப்பாங்க, அவங்க மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு காமன் மேன் கூட அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் அதில் முக்கியமான விஷயம். ஸோ ஜென்ரலாக நான் சொல்கிறது ஒரு கிராம் பர் டே. ஒரு கிராம்ங்கிறது இந்த பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் இப்படி சேர்த்து வச்சு குடித்தோம்னா அதில் கிடைக்கிறது தான் அந்த 1 கிராம். ஸோ அந்த அது வந்து பவுடர், அதாவது இதனுடைய வேர் தான் வந்து பயன்படும். வேர் மட்டும் இல்லை, அதனுடைய இலை, அதனுடைய விதை, இப்படி எல்லாமே வந்து இதனுடைய மருத்துவ பயன்.
அஸ்வகந்தா பற்றி ஐயா சொல்கிறது நீங்கள் கேட்டீங்க. நீங்களும் இதை பயிர் வைக்கணும்னா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். அடுத்து விதை முதல் அறுவடை வரை பல்வேறுபட்ட தகவல்களை அவங்க சொல்கிறாங்க. பார்த்து நீங்களும் பயனடையலாம்.